மக்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்னைக்கு நாங்கள் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். தோட்டத்தில் கொஞ்சம் சரடு போட வேண்டியது இருந்துச்சு. நார் போட்டோம். போட்டு முடிஞ்சுங்க. முடிச்சுட்டு இன்னைக்கு ஊர்லேருந்து கெஸ்ட்டு வந்திருக்காங்க. என் கூட பிறந்த தம்பி இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் நானும் எங்கள் வீட்டுக்காரரும் காட்டில் வேலை பார்த்தோம். அந்த வேலை முடிஞ்சிருச்சு. மதியம் லன்ச் டைம் வந்துருச்சு. லன்ச்சு டயத்துக்கு நான் ஒரு சின்ன பொதுநல கருத்துக்கள் போட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுநல கருத்துக்கள் என்னங்கிறத பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், இது ஒரு சின்ன ரோசாப்பூ செடி. நாங்கள் அந்த செடி வந்து நம்ம தோட்டத்திலேயே வச்சுருக்கோம். இந்த ரோசாப்பூ செடி செடியாகவே இருந்தால் அதுக்கு மதிப்பு இருக்குமா? கமெண்டில் சொல்லுங்கள். அது செடியாகவே இருந்தால் அதோட மதிப்பு போயிடும். அப்போ என்ன ஆகும்னா, அது ஒரு இதழ் பூக்கணும். அப்போ அதுதாங்க அந்த பூ. அந்த பூ இருந்தால் மட்டும்தாங்க அந்த ரோசாப்பூ செடிக்கு மதிப்பு. அந்த பூ இல்லைன்னா அந்த செடிக்கு மதிப்பு கிடையாதுங்க. அது மாதிரி செடியில் பூக்கும் பூ கூடைக்குத்தான் போகிறது. கூடையில் இருக்கும் பூ கூந்தலுக்குத்தான் போகிறது. கூந்தலில் இருக்கும் பூ குப்பைக்குத்தானே போகிறது அப்படிங்கிறதாங்க அந்த வீடியோவோட கருத்து. செடியில் இருக்கிற பூ கூடைக்கு போனால் கூடைக்கு மதிப்பு. செடியில் இருக்க வருதி தான் செடிக்கு மதிப்பு. செடியை விட்டு கூடைக்கு போயிருச்சுன்னா கூடைக்கு தான் மதிப்பு. கூடையில் இருக்க வருதி கூடையோட மதிப்பு. கூடையிலேருந்து கூந்தலுக்கு போயிருச்சுனாலே கூந்தலுக்கு தாங்க மதிப்பு. அப்போ அந்த கூந்தலில் இருக்க வருதி கூந்தலுக்கு மதிப்பு. அந்த கூந்தலை விட்டு ஒரு நாள் இருக்கலாம், ரெண்டு நாள் இருக்கலாம், அதுக்கு மேலே கூந்தலில் இருக்காது, காஞ்சிரும். அப்போ கூந்தலில் இருக்கிற பூ குப்பைக்கு தான் போகும். அப்போ குப்பைக்கு போயிருச்சுன்னா அந்த கூந்தலுக்கே மதிப்பு இருக்காதுங்க. அந்த கூந்தல்லேருந்து குப்பைக்கு போயிட்டாலே கூந்தலுக்கு மதிப்பு எப்படி இல்லாமல் ஆகுமோ அதே மாதிரி தான் நம்மளுடைய மக்களுடைய இயல்பும் அதுதாங்க. அதுபோல் நம்ம பிறந்த இடம் நமக்கு மக்கள் அனைவருக்கும் பெண்களாக படைக்கப்பட்டவங்கள் எல்லாருமே என்ன நினைக்கலான்னா, நம்ம பிறந்த இடம் மண் குடிசையாக இருந்தான்னா மாளிகையாக இருந்தான்னா கடைசி வரைக்கும் நம்ம போக போகிறது சுடுகாடு தானே. அதுதான் மக்களுடைய இயல்பு.
அது யாருக்குமே தெரிய மாட்டேங்குதே. நம்ம போகிறது சுடுகாடுங்கிறது யாருக்கும் தெரியல. அப்போ மக்கள் என்ன பண்ணுறாங்க? பணக்காரனாக வாழணும்னு நினைக்கிறாங்க, ஏழையாக மாறிட்டோம்னு நினைக்கிறாங்க ஒரு சிலர். அது கடவுளுடைய இயல்பு தாங்க. அது நம்மளாக பார்த்து படைச்சது கிடையாதுங்க. கடவுள் வந்து யாரை பணக்காரனாக மாற்றணும், யாரை ஏழையாக மாற்றணும்னு அது அவனோட செயலுங்க. நம்மளாம் நினச்சிக்கிறோம், ஐயோ நம்ம மாறிட்டோமே, நம்ம இப்படி ஆயிட்டோமே அப்படின்னு வருத்தப்படுறதுல அர்த்தம் இல்லைங்க. அப்போ அதுக்கெல்லாம் வந்து நம்ம பிராசித்தம் தேடினாலும் கூட நம்மளுக்கு கிடைக்காது. அப்போ பணக்காரவங்களாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் பிறந்த இடம் மண் குடிசையாக இருந்தாலும் மாளிகையாக இருந்தாலும் நம்ம போகிறது சுடுகாடு தான். மக்கள் அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு யாருக்கு யார் ஒரு தீங்கு செய்யாமல், யார் யாரையும் கஷ்டப்படுத்தாமல், முடிஞ்ச வரதி பிறருக்கு உதவி பண்ணி பிறரோட நல்வாழ் வார்த்தைகளை நம்ம எடுத்துக்கிட்டு வாழ்ந்தோம் அப்படின்னாலே எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நம்மளுக்கு நம்மளால் அதை தாங்கிக்க முடியும். ஆனால் எவ்வளோ கஷ்டத்துலையும் நம்மளால் தாங்க முடியல அப்படின்னாலே அது கஷ்டந்தாங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.